நடிகர் vijayakumar Tamil சினிமாவில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின் பாலச்சந்தர் இயக்கத்தில் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலம் நாயகனாக உருமாறினார். அதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களான எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் போன்ற அனைத்து நடிகர்களுடன் இணைந்து 1970, 80, 90 காலகட்டங்களில் பிஸியான குணச்சித்திர நடிகராகவும் வலம் வந்தார். இவர் நடிப்பில் வெளிவந்த நாட்டாமை, நட்புக்காக, கிழக்கு சீமையிலே போன்ற தொடர் வெற்றி படங்களின் காரணமாக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். 1969ஆம் ஆண்டு சின்னக்கண்ணு என்பவரை திருமணம் செய்து கொண்டவருக்கு அருண் விஜயோடு சேர்த்து மொத்தம் 3 பிள்ளைகள். அதன் பின் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்த மஞ்சுளாவை காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் 1975ஆம் ஆண்டு இரண்டாம் திருமணமும் செய்து கொண்டார். vijayakumar Manjula தம்பதிக்கு 3 குழந்தைகள் உள்ள சூழ்நிலையில் 2013ஆம் ஆண்டு காதல் மனைவி மஞ்சுளா மரணமடைய தற்பொழுது தனது 82 வயதில் முதல் மனைவி மற்றும் 6 பிள்ளைகளுடன் இணைந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார் நடிகர் vijayakumar அவர்கள்.